செயற்கை கலர் வந்து இதில் இன்ஜெக்ட் பண்ணிடுறாங்க. இது வந்து உடல் நலத்துக்கு வந்து ரொம்ப கேடானது, புற்றுநோய் வரக்கூடிய அபாயம் உள்ளது. இதை வந்து சாப்பிட்றவங்களுக்கு புற்றுநோய் வரக்கூடிய அபாயம் உள்ளது.
இது வீட்லயே நம்ம செக்
டிஷ்யூ பேப்பர் எடுத்துட்டு, எனக்கு தெரியும் சார், டிஷ்யூ பேப்பர் எடுத்துட்டு நான் காசு கொடுத்துட்டு வாங்கிட்டேன் சார்.
ஆ ஆ டிஷ்யூ பேப்பர் வச்சு பார்த்தா தெரியும்.
நான் வந்து வாங்கிட்ட அப்புறமா தான் நான் செக் பண்ணேன்.
ஆ
இந்த மாதிரி அதிகாரி சொன்னாங்க, இந்த டிஷ்யூ பேப்பர் எடுத்து லைட் அப்படி பண்ணா
ஆ
இப்படி நீங்க ட்ரை பண்ணீங்கனாலே
ஏன் சார் சேம் அதே மாதிரி வந்துச்சு சார். நான் ஸ்டாப் பண்ணிட்டேன்.
வந்துச்சுனால இப்போ நம்ம சட்டைக்கும் சாரிக்கு போகக்கூடிய சாரியை போட்டால் என்ன ஆகும்?
அப்போ வந்து நான் ஸ்டாப் பண்ணிட்டேன் சார். அது
இப்போ யாருன்னு விசாரிச்சு அவங்க மேலே நடவடிக்கை எடுப்போம். இதெல்லாம் இங்கேருந்து வாங்கியிருக்காங்க.
சார் இங்கே தான் சார் சப்ளைவே, அந்த கடைக்கு இதுதான் சப்ளை.
அதாவது இது பார்த்துருவோம், இதையும் பார்த்துருவோம்.
என்ன நோய் சார் வந்து?
Compulsory cancer.
Cancer வருங்க, உடல் உபாதைகள். கலர் வந்து செயற்கை கலர் வந்து இன்ஜெக்ட் பண்றதுனால அந்த மாதிரி கருப்பு வரும். போயிட்டாங்களா? இது எல்லாத்தையுமே வந்து நம்ம டெஸ்ட்ராய் பண்ணிடலாம். குப்பை கிடங்குல போட்டு குழி தோண்டி புதைச்சிட முடியும். Water plant. So இது வந்து செயற்கையான கலர் வந்து சேர்க்கப்பட்டுள்ளது. Poisonous chemicals colour added. So இது highly dangerous to the human being.
சாப்பிட்டா குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் வந்து கேன்சர் வரும், குடல் புற்றுநோய் இந்த மாதிரி.
அதாவது இந்த பழத்தை வந்து எங்கே நம்ம பஞ்ச் பண்ணி எடுத்தாலும் இந்த ஒயிட் வந்து ஒயிட்டாக தான் இருக்கும். கலர் வந்து நமக்கு தெரியக்கூடாது. ஸோ கலர் வருது அப்படின்னா அது வந்து செயற்கையாக கலர் இன்ஜெக்ட் பண்ணிடலாம்.
இல்ல, அது லாட் ஃபுல்லா அப்படியே இருக்கு. ஒரு காயினா கெடுதல்.
எது நல்லா நீங்கள் கட் பண்ணி பாருங்க, தெரியாது. டூ ஹவர்ஸ் டூ டேஸ் கழிச்சு தான் தெரியும். இப்போ கட் பண்ணி மறுபடியும் பார்த்துடலாம், அவ்வளோதானே. சந்தேகம் இருந்ததுன்னா இப்போ கட் பண்ணி கொடுங்க, கட் பண்ணி கொடுங்க, காட்டன் பார்த்துடலாம். பண்ணது பாருங்க, இதையும் நம்ம டெஸ்ட் பண்ணுவோம். இது ஒரு வித்தியாசமாக இருக்குது கலரு. இது வந்து இயற்கையாக இருக்கக்கூடிய இதுதான், பழ பழத்தில் வரக்கூடிய கலர் தான். அதே பஞ்சை வச்சு நம்ம அதையும் பண்ணுறோம். இந்த பக்கம் இது எவ்வளோ கலராக இருக்கு. இன்னொரு இன்னொரு காட்டன் கொடுங்க.
இப்போ இல்லை, இது மேலே. ஸோ இந்த கலர் வந்து இது இயற்கையாக பழத்தில் உள்ள கலர் தான். ஸோ இதே இது வந்து இங்கே பாருங்க, இதில் எவ்வளோ ரெட்டு எவ்வளோ ரெட்டிஷாக இருக்கு பாருங்க. ஸோ இது வந்து செயற்கையான கலர் இன்ஜெக்ட் பண்ண பண்ணியிருக்காங்க. கலர் வந்து இன்ஜெக்ட் பண்ணியிருக்காங்க பழத்தில். ஸோ இதில் வந்து நல்ல பழங்கள் ஓரளவுக்கு கொஞ்சம் இருக்குன்னு நினைக்கிறேன், ஒரு ஒன் டன்னு. அதை மட்டும் ஒதுக்கி எடுத்துட்டு அந்த கெட்டு போன பழங்களை இன்ஜெக்ட் பண்ண கலர் செயற்கையாக சேர்க்க.